ஹாய் மக்களே, சென்னையில் ஒரு வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம். உங்களுடைய A to Z Chennai real எஸ்டேட்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்காங்க. இது ஒரு rental income property, nine hundred square feet of லேண்டில் கீழே ஒரு கடை. உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில், கிரவுண்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு சிங்கிள் பெட்ரூம், மேலே ஒரு டபுள் பெட்ரூம்ங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் ஃபிஃப்டீன் லேக்ஸ் வருங்க. நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம், அந்தளவு கார் பார்க்கிங் இருக்குது. மெயின் டோரு நார்த் பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து இன்டீரியர் டிசைன் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலு ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு சிங்கிள் பெட்ரூம் கிச்சன் இருக்குங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு common rest room. Rest room பார்க்கறது நல்லா இருக்குது. இது ஒரு பெட்ரூம் வருங்க. இது வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்டாக இருக்குது. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸு மாடிக்கு போகிறதுக்கு. மாடியில் வந்தோம்னா இது வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்குங்க. இது ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு. இதில் வந்து ரெண்டு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம் வரும், இந்த சைடில் ஒரு பெட்ரூம் வருங்க. இதுவும் ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது கிச்சன் வருங்க. கிச்சன் பார்க்கறது நல்லா இருக்குது. இதில் வந்து ஒரு பால்கனியும் வந்துருங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ரோட் சைட் வியூவில் நல்லாவே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.